அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி இருபத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூத்தி இருபத்தி மூணாவது நாளில் புலி வருகிறது புலி வருகிறது என்ற அந்த புலி வந்துவிட்டது. அந்த புலி அமெரிக்காவிடமிருந்து வருகின்ற B fifty two B two bombers அவர்கள் குண்டுகளை கொண்டு வந்து போட்டு பதிமூணாயிரத்தி அறுநூறு அடி கீழே குண்டு தோண்டி இருக்கக்கூடிய எல்லா அணுசக்தி ஆலைகளையும் அணு உலைகளையும் அழித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நேற்று வந்த அந்த மிகப்பெரிய ஒரு பீடிகையோடு வந்த அந்த தாக்குதல் ஒன்றும் புண்ணியமில்லாமல் போய்விட்டது. இதற்கு முதல் சாட்சி நெத்தன்யாகு. நெத்தன்யாகுவிடம் கேட்டிருக்கிறார்கள், ஃபர்டாவ் என்ற இடத்தில் இருக்கின்ற நிலத்துக்கு கீழ் இருக்கின்ற அதை அந்த அணு ஆயுதத்தை அணு ஆயுத உலைகளை அழிப்பது தானே உங்களுடைய நோக்கம், அது நிறைவேறவில்லையே என்று கேட்டதற்கு நெத்தன்யாகு சொல்லி இருக்கிறார், அது ஒன்றை தவிர மீதி எல்லாத்தையும் அழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம், இஸ்ஃபஹானில் உள்ளதை நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் உள்ள தெஹ்ரானில் உள்ள கூம்ஸ் எமர்ஜென்சி எனர்ஜி மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எந்த பாதிப்பும் இல்லை. Attacks carried no radiation leaks, கதிரொலி கசிவுகள் எதுவும் இல்லை. அடுத்தது எந்த மக்களும் பாதிக்கப்படவில்லை. Surrounding population structured there is always there, அதாவது சுற்றி இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் ஒரு விதமாக பாதுகாப்பாக வைத்திருந்தோம், அது அப்படியே இருக்கிறது, எந்த எந்த பாதிப்பும் அங்கு இல்லை. அடுத்தது நோ சைன் ஆஃப் கண்டை கண்டாமினேஷன், காற்று மாசுபடும் என்ற எதிர்பார்த்ததும் இல்லை. அந்த அளவுக்கு ஈரானுடைய விஞ்ஞானிகள் அணு உலை விஞ்ஞானிகள் வேலை செய்திருக்கிறார்கள். No sign sign of contamination, காற்று மாசுபடவில்லை. நோ ஆக்சைடு லெவல் இன்க்ரீஸ், அதாவது வெளி வெளி உலகத்தில் உள்ள radiation level, no outside radiation level increase, அதாவது வெளி உலகத்தில் உள்ள அந்த ரேடியேஷன் க கசிவு கூடவில்லை, நாங்கள் எப்படி வைத்திருந்தோமோ அப்படித்தான் வைத்திருக்கிறது. ஆக பங்கர் பங்கர் பஸ்டர் பாம்ஸ் சாதித்தது எதுவும் இல்லை. பங்கர் பஸ்டர் மட்டுமல்ல, கீழே சப்மரைன் வழியாகவும் வந்து தாக்கி இருக்கிறார்கள். தாக்கிவிட்டு ட்ரம்புக்கு ஒரு சந்தோஷம் என்னவென்று சொன்னால், தாக்கிவிட்டு திரும்ப வந்து விட்டார்கள் என்பதுதான். ஆனால் ஈரானில் எந்த பாதிப்பும் இல்லை என்பதை நெதன்யாகுவும் மற்றவர்களும் உறுதி செய்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் குண்டு போடுவதற்கு முன்னாடியே டார்கெட் டார்கெட் அச்சீவ்டு. அப்ப என்னப்பா, ஈரான் சரண்டர் ஆயிருமா? இல்லை இல்ல, இப்ப பேச்சுவார்த்தைக்கு வரலாம் ஈரான், அல்லது பெரிய டிராஜடியை சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப். ஈரான்ல அயத்துல்லா கமிட்டி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஐம்பதாயிரம் படைகளை பெரும்பாலான மத்திய கிழக்கு தளத்தில் இருந்த சொத்துக்களையும் ஆட்களையும் திரும்ப பெற்று விட்டாய். ஆனால் மத்திய கிழக்கு முழுவதும் ஐம்பதாயிரம் படைகளை வைத்திருக்கிறாய். பிப்டி கே சோல்ஜர்ஸ் இருக்கிறார்கள். அவர்களை இப்பொழுது தாக்குவது எங்களுக்கு எளிது, இஸ்ரேலை தாக்குவதை விட அது எளிது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து இப்பொழுது அமெரிக்கா கதிகலங்கி நிற்கிறது. புலி வந்து புல்லை மேய்ந்து விட்டு போன கதையாக ஆகிவிட்டது. அடுத்தது சி சிசிடிவி கேமரா அத்தனையும் இஸ்ரேலில் உள்ளது அத்தனையும் ஹேக் பண்ணி கையில வச்சிருக்காங்க. அடுத்தது இஸ்ரேலி இஸ்ரேலுடைய வான்வெளி பாதுகாப்பு என்பது இல்லை, அப்படி ஒன்று இல்லவே இல்லை என்று இஸ்ரேலிய இராணுவத்தினரும் இஸ்ரேலிய பத்திரிகைகளும் சொல்லக்கூடிய அளவுக்கு வான்வெளியை சுத்தமாக ஈரான் கட்டுப்படுத்தி வருகிறது. நேற்று ரெண்டு ரெண்டு பதினெட்டு பத்தொன்பதாவது ரெண்டு அலை தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். பத்தொன்பதாவது தாக்குதல் நாற்பது ட்ரோன்ஸ்களையும் மிசில்களையும் கொண்டது. நானூறு இஸ்ரேலிய நகரங்களில் நானூறு இஸ்ரேலிய நகரங்களில் சைரன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மக்கள் எல்லாம் பதுங்கு குழியில் இருக்கிறார்கள். பல இராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நியூக்ளியர் ஸ்டேஷனும் தாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அதே நேரத்தில் இஸ்ரேலும் சில தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஸ்ராஜ் என்ற இடத்தில் இருந்த அந்த நியூக்ளியர் ஸ்டேஷன் ஒன்றை தாக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ட்ரோன்ஸ் வந்து அதை அடித்து வெளியே தள்ளிவிட்டது. இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதலே ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் போய்விட்டது. நோ நியூக்ளியர் கட்டாஸ்ட்ரபிக், பெரிய நியூக்ளியர் அழிவு ஒன்றும் ஏற்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஐஏஇஏனுடைய முனாஃபிக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இவ்வளவு தூரம் அடிச்சதை இந்த புஷர்ல உள்ள நியூக்ளியர் பிளான்ட் அடிச்சிருந்தா, ஈரான்ல புஷருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிளான்ட் அடிச்சிருந்தா ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும் என்று அதை அடிக்க முடியல. அதை வான்வெளி தடைகளை, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம் என்று ஈரான் சொல்லுகிறது. ஆகவே இவர்கள் பதுங்கி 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 நேற்று இன்று காலையில் தாக்குதலை, நேற்று காலையில் அதாவது நமக்கு அதே ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் ஒன்றும் பெரிய அளவில் சாதிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தது Shahed one thirty six season drones வந்து இஸ்ரேலை தாக்கி இருக்கிறது. பல நூறு கட்டடங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஹைஃபாவுடைய மேயர் சொல்லியிருக்காரு, எதுவுமே விட்டு விட்டு வைப்பு என்று இல்லை, எல்லாமே அழிந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இதுவரைக்கும் இருநூறு இருநூறு ட்ரோன்ஸை ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. செவரல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லுகிறார்கள். பல எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்கள் வீழ்த்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஏர் ரைடு சைரன்ஸ் நானூறு நகரங்களில் கேட்டது போக இப்பொழுது காலையில் வெஸ்டர்ன் பேக்கரை பேக்கரையிலும் ஜெருசலத்திலும் அது போன்ற தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் பெரிய அளவு இஸ்ரேல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எரிந்து கொண்டு இருக்கிறது, இடிந்து கொண்டு இருக்கிறது இடங்கள். எந்த இஸ்ரேலில் எந்த இடமும் பாதுகாப்பில்லை என்ற அளவுக்கு போயிருக்கிறது. அடுத்தது ஈரான். இது ஈரானில் இதுவரைக்கும் நானூத்தி முப்பது பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், மூவாயிரத்தி ஐநூறு பேர் காயப்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல பொய்ய பொய்யத்தான் சொல்லும், எந்த தகவலும் இழப்புகள் பற்றிய எந்த தகவலும் வெளியே போகக்கூடாது என்ற ஒரு பயங்கர தடையை போட்டிருக்கிறது. அதையும் தாண்டி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் காயப்பட்டதாகவும் ஐநூறு பேர் இறந்ததாகவும் செய்திகள் இஸ்ரேலிய ஊடகங்களிலே வந்திருக்கின்றன. அடுத்தது ஹவுத்தீஸ் ஒரு அறிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், இனி அமெரிக்காவுடைய கப்பல் எங்கே வந்தாலும் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கப்பல் அது கார்கோ கப்பலாக இருந்தாலும் சரி அல்லது இராணுவ கப்பலாக இருந்தாலும் சரி, நாங்கள் ரெட் சீல இருந்து மெடிட்டரேனியன் சி வரைக்கும் தாக்குவோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் விதித்த ஒரே நிபந்தனை அமெரிக்கா இந்த யுத்தத்தில் தலையிடக்கூடாது என்று. ஆனால் தலையிட்டு விட்டது. இனி அதை தாக்குவதை தவிர எங்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நெத்தன்யாகுவே திரும்ப திரும்ப நாங்கள் ஃபர்தோ விட்டு மீதி இடங்களைத்தான் தாக்க வேண்டும் என்று நினைத்தோம் என்று தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அடுத்து ஈரான் பல ஸ்பைகளை, மொசாது ஸ்பைகளை கைது செய்திருக்கிறார்கள். அதில் எலக்ட்ரிக் பாம் என்று ஒன்றை மொசாதோடைய ஸ்பை ஈரானில் இருந்து கொண்டு செய்திருந்து செய்திருக்கிறார்கள். அதை அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். மூன்று பேரை தூக்கிலிட்டிருக்கிறார்கள். மீதி பேரிட விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அடுத்து ஈரானுடைய இராணுவம் சொல்லியிருக்கிறது, எங்களுடைய தாக்குதல் சிஸ்டமேட்டிக்கா நடந்துகிட்டு இருக்கு, அதை யாரும் இதுவரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணல, டிஸ்டர்ப் பண்ண முடியாது, நாங்கள் தாக்கி கொண்டு இருப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இந்த பெரிய அமெரிக்காவுடைய தாக்குதல் தாக்குதல் என்று சொன்னது பெரிய அளவில் எதையும் செய்யவில்லை. பங்கர் பஸ்டர் பாம்சையும், அதாவது நிலத்துக்கு கீழே சென்று அனைத்தையும் அழித்துவிடும் என்று சொன்ன அந்த குண்டுகளையும் மிக எளிதாக எதிர்கொண்டு விட்டார்கள் ஈரானில் உள்ளவர்கள். எளிதாக எதிர்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அது வந்தது, அதுக்கு அவ்வளவா சக்தி இல்லை. அடுத்தது ஹமாஸ். காசாக்கு வந்தா இவன் கொலை செய்யறத, அப்பாவிகளை கொலை செய்யறத நிறுத்தல. ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் ஷஹீதாகி விட்டார்கள். ஒரு லட்சத்தி முப்பத் முப்பதாயிரத்தி நூத்தி ஒரு பேர் காயப்பட்டு விட்டார்கள். ஏறத்தாழ ரெண்டு லட்சம் பேர் காயம்பட்டும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். காணாம போனவர்கள் எண்ணிக்கை தனி. அந்த உணவு வழங்கும் இடத்தில் இன்னும் படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறான். அந்த படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த நாட்டுக்கு சாதகமாகத்தான் இல்லாத அணு உலைகளை தாக்குவதற்கு அமெரிக்கா களமிறங்கி இருக்கிறது. இதில் என்ன கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ட்ரம்புடைய உயிருக்கு ஆபத்து என்ற நிலை வந்துவிட்டது. அங்கே இருக்கின்ற யூத லாபிகள் ட்ரம்பை கை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அதனால் பயந்து கொண்டுதான், இஸ்ரேலுக்கு பயந்து கொண்டுதான் ட்ரம்ப் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார். அவருக்கு நன்றாக தெரியும், நாம் அமெரிக்காவுடைய வரலாற்றில் சதாம் ஹுசேனை ஏவி விட்டு ஈரானோடு சண்டையிட்ட நேரத்தில் சரண்டராக வேண்டியது வந்தது. ரெண்டாயிரத்தி மூணில் நாம் ஈராக்கில் போய் அங்கேயும் சரண்டராகி வெளியே ஓடி வர வேண்டியது இருந்தது. தாலிபர்களோடு மோதி வெளியே வர வேண்டியது இருந்தது. இது தாலிபர்களாவது வேறு வகை என்று வைத்துக் கொண்டால், ஈரானோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட ரெண்டு சரண்டர் என்னவென்று சொன்னால், சதாம் ஹுசேன் வழியாக தாக்கி தாக்குதல் நடத்தியது. ரெண்டாயிரத்தி மூணில் ரிசிம் ரிஜிம் சேஞ்ச் என்று ஈராக்குக்குள்ளால் வந்து எட்டு வருஷம் யுத்தத்தை நடத்தி அதை ஈரானோ ஈரான் மிகப்பெரியதொரு வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் ஈரான் என்ன செய்தது என்று என்று சொன்னால், அதன் பிறகு ஹூத்திஸ் போன்ற அமைப்புகளை அந்த பகுதியில் மத்திய கிழக்கு பகுதிகளில் ஏற்பாடு செய்தது. இது இதை தவிர அது சாதித்தது ஒன்றுமில்லை. அடுத்து நேற்று சுஜயா, பெய்த் ஹானூன், கான் யூனுஸ், ரஃபா போன்ற இடங்களில் ஆகிய நான்கு இடங்களில் பதினாறு ஆம்புஷ் நடத்தியிருக்கிறார்கள். நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயப்பட்டும் அழிந்து இருக்கிறார்கள். இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தோல்வியை மறைப்பதற்காகத்தான் ஈரான் மீது யுத்தத்தை தொடங்கினார், அமெரிக்காவை இழுத்து விட்டு இருக்கிறார். இப்பொழுது அமெரிக்கா அமெரிக்காவினுடைய தளங்கள் அழிக்கப்படும், அரபு நாடுகள் அமெரிக்காவுடைய பிடியிலிருந்து வெளியே வருமா என்று தெரியவில்லை. இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார இழப்பை பற்றி பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள். ஆனால் அந்த பொருளாதார இழப்புகளை எல்லாம் ஈடு செய்வதற்கு அரபு நாடுகளுடைய பணம் ஏற்கனவே அமெரிக்காவுடன் சென்று விட்டது சென்று விட்டது என்பதை நாம் அறிவோம். ஆக நேற்று நாம் ஈரான் ஒரு குண்டை வெடிக்க அணுகுண்டை வெடித்ததா அல்லது நிலநடுக்கமா என்று தலைப்பு போட்டிருந்தோம். கடைசியில் அது நிலநடுக்கம். ரீச்சருடைய ஸ்கேல்ல அஞ்சு புள்ளி ரெண்டு மேக்னிடியூடு உள்ள ஒரு பெரிய எர்த்துக்வேக் இதான் அங்கு நடந்திருக்கிறது. சேதாரம் எதுவும் இல்லை என்பது ஈரான் சொல்லுகின்ற தகவல். ஆக எல்லா இடமும் இஸ்ரேலுடைய எந்த இடமும் பாதுகாப்பாக இல்லை என்பது என்ற அளவுக்கு ஈரான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு பழிவாங்கியதும் இஸ்ரேலை தான். நேற்று இன்று காலையில் முப்பது மிசில்களையும் ட்ரோன்ஸ்களையும் கொண்ட ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடந்து இருக்கிறது. எல்லா ஊடகங்களும் என்ன தலைப்பிடுகின்றன என்று சொன்னால், அமெரிக்கா தாக்கியது ஈரான் பழிக்கு பழி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா அவருடைய தளங்களை தாக்குவது பற்றிய ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி இஸ்ரேல் தாக்கி பதினெட்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் ஈரான் தன்னுடைய எதிர் தாக்குதலை தொடங்கியதோ அதே போல தெளிவான திட்டமிடல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்பொழுது அந்த திட்டமிடல் முடிந்தவுடன் அவர்கள் தங்களுடைய தாக்குதலை அமெரிக்கா அவருடைய தளங்கள் மீது ஏற்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த யுத்தம் அகன்று கொண்டே செல்கிறது. அத்தனையும் திடுக்கிடும் நிகழ்ச்சிகளாகவே இருக்கிறது. ஈரான் சரண்டர் ஆகும் அல்லது பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். அதாவது ட்ரம்ப் நெதன்யாகு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நாங்க மொத்தமா இஸ்ரேல் ஈரானை அழிப்பதற்கு இல்லை, புஷ் தம் டு டயலாக், அதாவது பேச்சுவார்த்தைக்கு தான் அவன் ரெடியா இருந்தானேயா. அவன் ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை இருந்தது, நீ சனி வெள்ளிக்கிழமை அடித்தாய். அந்த முட்டாள்தனத்துல இப்ப அமெரிக்காவும் குதித்து இருக்கிற நேயர்களே, நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். அது என்னவென்று சொன்னால், இவர்கள் ஈரானை தாக்குவதில் நோக்கம் என்ன? நெதன்யாகுவோட டிக்ளைர்டு அப்ஜெக்டிவ், அதாவது பிரகடனப்படுத்தப்பட்ட நோக்கம் என்னவென்று சொன்னால், ரிஜிம் சேஞ்ச், நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அழிக்கிறது. நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அழிக்கிறதுக்கு இஸ்ரேலால முடியல, அமெரிக்கா வந்து நடக்கல. அடுத்தது ரிஜிம் சேஞ்ச். எப்படி மேற்கத்திய கலாச்சாரத்தை சார்ந்தவர்களை தூக்கி ஆட்சியில வைத்து விட்டால் ஈரானும் ஷா பஹ்லவி இதோட காலங்களைப் போல ஒரு அடிமை நாடாக மாறிவிடும். ஒன்று. ரெண்டாவது, ஈரானில் இனி இஸ்லாமிய சிந்தனை உள்ள அல்லது புரட்சிகர சிந்தனை உள்ள யாரும் வரமாட்டார்கள் என்பது இவர்களுடைய இன்னொரு நோக்கம். ஒரு நோக்கம் ஃபொர்டோங்கிற இதில் இருக்கக்கூடிய ஃபொர்டோவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அணு உலைகளை அழித்து விட்டால் எல்லாமே முடிந்து போய்விட்டது என்பது இவர்களுடைய திட்டம். அது ஜெயிக்கவில்லை என்பதை நேற்று நெதன்யாகுவே ஒத்துக்கொண்டார். அடுத்தது, காமினியை மாற்ற வேண்டும் ஆட்சியில் இருந்து. காமினி அவர் தனக்கு பின்னால் யார் யார் வர வேண்டும் என்று மூன்று பேரை மூன்று பேரை நாமினேட் பண்ணியிருக்கிறார், பரிந்துரைத்திருக்கிறார். அவர்கள் தானாகவே வந்து, யாரும் சொல்லி வந்து பதவி ஏற்கன்னு சொல்ல மாட்டாங்க. காமெடி கிடத்தில் அவர்கள் அடுத்தடுத்து தானாகவே வந்து விடுவார்கள். அடுத்தது, இன்னொரு ஜெனரேஷன் ஆலிம்களை அதற்கு அவர் நாமினேட் பண்ணி வச்சிருக்கார். மூணு பேர் முதல்ல, அது பிறகு ஒரு ஜெனரேஷன், ஒரு தலைமுறை என்று சொல்கிறார்கள். ஆகவே the Islamic character of Iran's rule, ஈரானுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தன்மையை நீங்கள் அழித்து விட முடியாது என்பதை அவர் உறுதி செய்து விட்டார். அவர் ஷஹாதத்துக்கு தயாராகிவிட்டார். ஆனால் உங்களால் தான் எட்ட முடியவில்லை. அடுத்தது, நெதன்யாகுவினுடைய மகனுடைய கல்யாணத்தை நடத்த முடியாத அளவுக்கு ஈரான் ஏவுகணைகளை பொழிந்திருக்கிறது. நான் உங்களுக்கு இந்த காணொலியின் ஓட்டத்தில் ஒன்றை சொன்னேன், ஒரு இஸ்ரேலிய அணு உலையை ஈரான் தாக்கியிருக்கிறது என்று. அது பெய்ச் ஷஹோன் என்ற இடத்தில் உள்ள அணு உலை, அது தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் எந்த அது சம்பந்தமான எந்த தகவலையும் வெளியிலே விடக்கூடாது என்று சொல்லி ஒரு பெரிய கேக் ஆர்டரை போட்டிருக்கு. அதே பிறகு சவுதி அரேபியா ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது, எங்களுடைய பார்டர்ல தான் பாதிப்பு முதலில் வர வேண்டும், ஆனால் எங்களுடைய பார்டரில் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த ஏர் கண்டாமினேஷன் கூட இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது ஈரான் ஒரு பெரிய வேலையை செய்கிறது. ஒரு காசாவை போல் பல பல காசாவை இஸ்ரேலில் ஏற்படுத்தி விட்டது. இப்பொழுது எழுபத்தஞ்சு சதவீதம் உணவுப் பொருட்களை கையாளக்கூடிய துறைமுகங்களை ஈரான் அளித்திருக்கிறது. இதனால் உணவு பஞ்சம், ஸ்டார்வேஷனும் இஸ்ரேலில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அங்கேயும் பஞ்சம், காசாவிலும் மக்கள் பட்டினி கிடக்க வேண்டும் என்று சொன்னால் உள்நாட்டில் உள்ளவர்களுக்கு வருகின்ற உணவுப் பொருட்களை எங்களால் தடுக்க முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். இறக்கப்பட்டு உண்டால் உண்டு. அது அல்லாமல் இப்பொழுது தற்போதைய செய்தி என்னவென்று சொன்னால், ஈரானில் எல்லாமே நார்மலாக இருக்கிறது. அந்த ஐஆர்ஜிசி குழுமம் மட்டும் அடுத்து அமெரிக்கா மீது என்ன தாக்குதலை நடத்தலாம் என பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவையும் வரும். ஆக இந்த யுத்தத்தில் இன்னொரு பரிணாமம் இப்பொழுது தொடங்குகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலை தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.